சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சீமந்தம் மற்றும் வளைகாப்பு சடங்குகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு எல்லா வகையான சத்தங்களும் கேட்கும் அப்படின்ற காரணத்தினாலதான் வளைகாப்பு அப்படின்ற சடங்கையும் நடத்துறாங்க. நம்மளோட இந்துக்கள் முறைப்படி முதன் முறையா கருவுற்றவங்களுக்கு ஐந்தாவது மாதம், ஏழாவது மாதம், ஒன்பதாவது மாதம் இந்த காலங்கள்லயோ இல்லைன்னா ஏதாவது ஒரு குறிப்பிட்ட மாதத்துல அவங்கவங்க குடும்ப வழக்கப்படி இந்த சீமந்தத்தையும் வளைகாப்பையும் செய்யறாங்க. ஏன் அதை இன்னைக்கும் விடாம கடைபிடிச்சிட்டு வராங்க? இதுக்கான காரணம் என்ன? இதை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ரெண்டு சடங்குகளுமே காலம் காலமா கருவுற்ற தாய்மார்களுக்கு செய்யப்படுது. வட இந்தியாவுல இத கோத் பராயி அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த சடங்கானது பெரியவர்கள் ஒண்ணு கூடி கர்ப்பிணி பெண் நல்லபடியா குழந்தைய பெற்றெடுக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய நிகழ்ச்சியா தான் கருதப்படுது. கர்ப்பிணி பெண்ணை சந்தோஷமாகவும் மன நிறைவோடும் மகிழக்கூடிய வகையில வைக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு சடங்காகவும் இது பார்க்கப்படுது. சீமந்தத்தப்போ உதய சாந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய சடங்கு செய்வாங்க. ஒரு கலசத்துல தண்ணீரை வச்சு பூஜை எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா அந்த நீரால அவங்கள குளிப்பாட்டுவாங்க. அப்போ அவளோட உடல் நடுங்குறப்போ உள்ள இருக்கக்கூடிய குழந்தையும் ரொம்ப ஜோரா அசைய ஆரம்பிக்கும். ஏன்னா வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தையானது ஆறு மாதம் ஆனதுக்கு அப்புறமா செயல்பட ஆரம்பிக்கும். நாம எழுப்பக்கூடிய சத்தத்தையும் மந்திரத்தையும் நல்லா கேட்கும். இதை தவிர அன்னைக்கு கர்ப்பிணி பெண்ணை அமர வச்சு அவளோட நாபி முதல் உச்சந்தலை வரைக்கும் முள்ளம்பன்றியோட முள்ளால நேர்கோடு இடுவாங்க. அதாவது அந்த பெண்ணோட தொப்புள்ள துவங்கி ஒரே நேர்கோட்டுல நெஞ்சு, கழுத்து, நுனி மூக்கு, நெற்றி வழியா முள்ளம்பன்றியோட உடம்புல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு முள்ளோட முனையினால லேசான அழுத்தத்தோடு கோடிட்டு தலைமுடியில வகிடு எடுத்து உச்சந்தலையில வச்சு லேசா அழுத்துவாங்க. இதோட காரணமா கர்ப்ப பெண்ணோட நரம்பு மண்டலத்துல எந்த பிரச்சனை இருந்தாலும் சரியாகி சுகமான பிரசவம் உண்டாகும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த சடங்கானது கிட்டத்தட்ட அக்குபிரஷர் மாதிரிதான். இந்த சடங்குக்கும் மந்திரங்கள் உண்டு. இது சில பேரால இன்னைக்கும் கடைபிடிக்கப்பட்டுட்டு வருது. இந்த சீமந்தம் செய்யப்படுறதோட நோக்கம் என்னன்னா, வயிற்றுல வளரக்கூடிய கருவானது எந்தவித இடையூறும் இல்லாம நல்லபடியா வளர்ந்து சுகப்பிரசவம் ஆகணும். மேலும் சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகளால எந்தவித தீங்கும் நேராமல் காக்குறது தான் இதோட பிரதான நோக்கம். சீமந்த இந்த வடமொழி வார்த்தையோட அர்த்தம் என்னன்னா மூளை. அதே நேரத்துல ஊத் நயன் அப்படின்றது வளர்ச்சி. மற்றொரு அர்த்தம் முடியை மேல் நோக்கி பிரித்தல். இது சோடச சமஸ்காரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த சடங்கப்போ கணவர் தன்னோட மனைவி முடியை மூன்று முறையா பிரிப்பார் அப்படின்னு சில சம்பிரதாயங்கள் சொல்லுது. இதனால குழந்தை ஆரோக்கியமாகவும் தாய்க்கு பாதுகாப்பான பிரசவமும் ஆகும் அப்படின்றது முன்னோர்களோட கருத்தா இருந்துட்டு வருது. கருப்பையில இருக்கக்கூடிய குழந்தை அதோட சுற்றுப்புறங்கள்ல இருந்தும் அதோட தாயோட நடத்தையில இருந்தும் பதிவுகளை ஏத்துக்கிறது அப்படின்றது பழங்காலத்துல இருந்தே தெரியப்படுது. மகாபாரதத்துல வரக்கூடிய அபிமன்யுவோட பழங்கால கதையும் இந்த கால நவீன அறிவியலால உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. சிறப்பு இசையை கேட்கறது மூலமா, கதைகளை கேட்கறது மூலமாவும் கருப்பையில இருக்கக்கூடிய குழந்தையோட உடல் மற்றும் மனம், ஆன்மாவோட வளர்ச்சிக்கு ஆற்றலை பரிமாற முடியும். பண்டைய வேதங்களும் ஆயுர்வேதமும் கூட கர்ப்ப காலத்துல கேட்க வேண்டிய இசை மற்றும் மந்திரங்களை பரிந்துரைக்குது. கர்ப்பிணி பெண்ணையும் உள்ள இருக்கக்கூடிய குழந்தையும் பாதுகாக்கும் கர்ப்பரக்ஷ சோஸ்திரம் சொல்லப்படக்கூடிய சிறப்பு மந்திரத்தையும் இந்த நேரத்துல யாராவது ஒருத்தர் உச்சரிச்சாலோ கர்ப்பிணி பெண் உட்கார்ந்து கேட்கலாம். வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைக்கு எல்லா வகையான சத்தங்களும் கேட்கும் அப்படின்ற காரணத்தினாலதான் வளைகாப்பு அப்படின்ற சடங்கையும் நடத்துறாங்க. வளைகாப்பு செய்யக்கூடிய நேரத்துல அதிக வளையல்களை அணிவிப்பாங்க. தாயோட கையில இருக்கக்கூடிய வளையல் ஓசை கேட்கிறப்போ அந்த குழந்தைக்கு அது இனிமையான மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த குழந்தை நல்லா செயல்படவும் ஆரம்பிக்கும். வளைகாப்புக்கு அப்புறமும் அந்த குழந்தை தன்னோட தாயோட வளையல் ஓசை ஒலிக்கும் போதெல்லாம் கேட்டு மகிழும். தாய்க்கும் குழந்தையோட இந்த இனிமையான செயல்பாட்டையும் அசைவையும் நல்ல உணரலாம். ஏன் முதல் குழந்தைக்கு மட்டும்தான் செய்ய வேண்டுமா அப்படின்ற கேள்வி நம்ம மனசுல எழலாம். முதன் முதல்ல கர்ப்பமடையும் போதுதான் பயமா இருக்கும். வேண்டாத எண்ணங்களும் சந்தேகங்களும் மனசுல எழும். அதனாலதான் முதன் முதல்ல கர்ப்பமாகறப்போ இதை செய்யறாங்க. இரண்டாவது தடவை கர்ப்பமாகும் போது பெண்களுக்கு தமக்கு தானே ஒரு ஐடியா அப்படின்றது வந்துடும். இரண்டாவது முறை கருத்தரிக்கிறப்பவும் நீங்க ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஸ்லோகம், பஜனை இல்லைன்னா பிடித்த மெலடியான பாடல்களையும் கேட்கலாம். அப்போதான் குழந்தை நல்லா வளரும். கண்ணாடி வளையல்களையும் போட்டுக்கொண்டா ரொம்பவே நல்லது. அதனால நம்மளோட முன்னோர்கள் எந்த சடங்கையும் யோசிச்சுதான் செஞ்சிருக்கிறாங்க. முடிந்த வரையில அவைகளை பின்பற்றி ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்ம வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.